பூஜ்யதே ரமந்தே தத்ர தேவதா. இதன் அர்த்தம், நங்கை பூஜிக்கப்படும் ஸ்தலத்தில் தெய்வ கடாட்சம் நிறைந்திருக்கும். இக்கூற்றை ஏற்கின்றோம். ஆனால் அதை கடைபிடிப்பது யார்? நங்கைகளுக்கு நாங்கள் சமமரியாதை அளிக்கிறோம் என கூறலாம். அவர்களின் ஜன்ம தினத்தன்று, விவாக தினத்தன்று பரிசளிப்பதாக கூறலாம். இதுபோல் பல கூறினாலும் அவை உண்மையாகுமா? சற்று சிந்தியுங்கள். ஒரு நங்கை தன் கணவனுக்காக, புதல்வனுக்காக, சகோதரனுக்காக, தந்தைக்காக என்னென்ன ஆற்றுகிறாள்? அத்தியாகங்களுக்கு இத்தகைய சிறிய பரிசுகள் அனைத்தும் ஈடாகிவிடுமா? நங்கைகளுக்கு ஸ்வர்ணாபிஷேகம் தேவையில்லை, பட்டாடைகளும் அவசியமில்லை. சக மரியாதை அவளுக்கு கிட்ட வேண்டும். அனைவருக்கும் முன்பாகவும் அவளுக்கு மரியாதை கிட்ட வேண்டும். அதைவிட அவர்களுக்கு தேவை உங்கள் நேரம், உங்களது அர்ப்பணம். மேலும் தம்முடைய வாழ்விலும் மனதிலும் அவளுக்கென்று பிரத்யேக ஸ்தலம் உள்ளதென்பதை அவர்களுக்கு நீங்கள் உணர்த்த வேண்டும். சமமாய் கொண்டாடப்படுகிறோம் என அவர்களை உணர வைக்க வேண்டும். ஜத்ர நாரியஸ்த பூஜ்யதே ரமந்தே தத்ர தேவதா. ராதா ராதா.